Germany நியோராவின் மெகா சேல் டென்மார்க் நகரங்களில் பண்டிகை காலத்திற்கு ஏற்ற புடவைகள் அனைத்தும் என்றுமே வாங்கி இருக்காத மலிவு விலைகளில் உங்களுக்கு வழங்கப்படுகின்றன. ஸ்டூவரில் டிசம்பர் 13ஆம் தேதி, ஹெர்னிங்கில் டிசம்பர் 14, 15ஆம் தேதிகளில், ஒவன்ரோவில் டிசம்பர் 16ஆம் தேதி இரண்டு வாங்கினால் ஒன்று இலவசம். Buy two get one free. Neora Bollywood textiles and jewellery. Emthamizh காட்சி ஊடகத்தை Subscribe செய்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து ஆதரவு வழங்கிக் கொள்ளுங்கள். நன்றி. Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம்.
Germany FDP கட்சிக்கு பாரிய சிக்கல் ஏற்பட்டுள்ளது.
ஜெர்மனியின் ஆளும் கூட்டு கட்சியில் இதுவரை காலமும் பங்காளி கட்சியாக இருந்த FDP கட்சி பேய்க்கு தற்பொழுது பாரிய சிக்கல் ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. அதாவது FDP கட்சியினுடைய தலைவரான கிறிஸ்டியான் லிண்டன் அவர்கள் வரவு செலவு திட்டத்தின் பொழுது இவர் நிதியமைச்சராக இருந்தார். இந்த நிதியமைச்சராக இருந்த பொழுது இவர் கூட்டு கட்சியுடன் சில சமரசங்களை மேற்கொள்வதற்கு தயாராக இருந்த பிற்பாடு உடனடியாக தனது கொள்கையை மாற்றிக்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது வரவு செலவு சட்டத்தை பிரேரணையின் பொழுது சமூக உதவிக்காக வழங்கப்படுகின்ற பணங்கள் மற்றும் காலநிலை சுற்றாடலை பாதுகாப்பதற்காக அரசாங்கம் வழங்குகின்ற பணத்தில் பாரிய அளவு குறைப்பை தான் ஏற்படுத்தப் போவதாக கூறியிருக்கின்றார். இதன் அடிப்படையில் ஏற்கனவே செய்யப்பட்ட சமரசத்துக்கு விரோதமான முறையில் இவர் செயற்பட்ட காரணத்தினால் இவர் பின்னர் பதவியிலிருந்து ஜெர்மன் அதிபர் ஓலாஃப் ஷோல்ஸ் அவர்கள் நீக்கப்பட்டிருந்தார். இதேவேளையில் தற்பொழுது இந்த நடவடிக்கையானது திட்டமிட்டே FDP கட்சியினுடைய தலைவர் கிறிஸ்டியான் லிண்டன் அவர்களால் மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது டிடி என்று சொல்லப்படுகின்ற ஒரு கால வரையறையை வைத்து தான் இந்த கூட்டு கட்சியிலிருந்து விலகுவதற்காக ஏற்கனவே திட்டமிட்ட நாடகம் ஒன்றை இவர் ஆடியிருக்கின்றார் என்பது தற்பொழுது தெரிய வந்திருக்கின்றது. அதாவது இந்த திட்டம் சம்பந்தப்பட்ட சில அறிக்கைகள் ஏற்கனவே பத்திரிகைகளுக்கு சென்று அடைந்ததாக தெரிவிக்கப்பட்ட காரணத்தினால் தற்பொழுது FDP கட்சியினுடைய பொதுச் செயலாளர் மற்றும் கட்சியினுடைய பாராளுமன்ற குழு தலைவர் ஆகியோர் ராஜினாமா செய்திருக்கின்றார்கள்.
Germany நாட்டில் அதிவேக பாதையில் பாரிய விபத்து நிகழ்ந்துள்ளது.
ஜெர்மனியின் அதிவேக போக்குவரத்து பாதை A1 பாரவூர்தி ஒன்றை ஓட்டி வந்த வாகன சாரதியானவர் மது போதையோ அன்றே போதைப் பொருட்களை உட்கொண்ட காரணத்தினால் இவர் இந்த A1 என்று சொல்லப்படுகின்ற அதிவேக போக்குவரத்து பாதையில் தனது வாகனத்தை, அதாவது பார ஊர்தியை சீரற்ற அன்றைய சட்டத்துக்கு விரோதமான முறையில் ஓட்டி வந்திருக்கின்றார். இந்த ஓட்டி வந்த காரணத்தினால் இவர் பாரிய விபத்து ஒன்றை ஏற்படுத்தி இருக்கின்றார். அதாவது எதிர் திசையில் வந்த வாகனத்துடன் இவர் தனது வாகனத்தை மோதியதன் காரணமாக 20 பேர் படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் பல வாகனங்கள் இந்த விபத்தில் சிக்கிக் கொண்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் ஒரு நபரானவர் உயிராபத்தில் உள்ளதாகவும் மற்றவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு வைத்திய சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த வாகனத்தை மது போதை அன்றே போதைப்பொருள் ஓட்டியதாக கருதப்படுகின்ற நபர் போலாந்து நாட்டைச் சேர்ந்தவர் என்றும் இவர் உடனடியாக கைது செய்யப்பட்டு தற்பொழுது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
ஜெர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜெர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம், டோட்முண்ட். குழந்தைகளுக்கு வழங்கப்படும் நிதி தொடர்பாக அறிக்கையொன்று வெளியிடப்பட்டுள்ளது.
குடும்பங்களை பிரிந்து வாழுகின்ற பெற்றோர்கள் உண்டகல்டன் சொல்லப்படுகின்ற தங்களது குழந்தை பிள்ளைகளுக்கு வழங்க வேண்டிய படியை எவ்வாறு வழங்க வேண்டும் என்பது பற்றி டுசுல்டோஃபுடைய மாநில நிர்வாகமானது ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றது. அதாவது இது தற்பொழுது டுசுல்டோவில் 6 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு வருமானம் உள்ள தாயந்தந்தையர்கள் ஆக குறைந்தது 480 யூரோ வழங்க வேண்டும். புதிய சட்டத்தின் பிரகாரம் 482 யூரோக்களாகவும், 6 தொடக்கம் 12 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு தாயந்தர்கள் படியை வழங்கும் பொழுது தற்பொழுது 551 யூரோ வழங்க வேண்டும் என்றும், எதிர்வரும் காலங்களில் 554 யூரோக்களை வழங்க வேண்டும் என்றும், 12க்கும் 18 வயதுக்கும் இடைப்பட்டவர்கள் இதுவரை 645 யூரோக்களை வழங்க வேண்டும் என்றும், எதிர்வரும் காலத்தில் 649 யூரோக்களை வழங்க வேண்டும் என்றும், இதே வேளையில் பராயமடைந்த குழந்தைகளுக்கு இதுவரை 689 யூரோ வழங்கப்பட்டு வருவதாகவும், எதிர்வரும் காலங்களில் 693 யூரோக்கள் வழங்க வேண்டும் என்றும் அந்த அட்டவணையில் கூறப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் பல்கலைக்கழக மாணவர்கள் இதுவரை காலங்களும் 930 யூரோக்களை தாய் தந்தையரிடமிருந்து படியாக பெற்றுக்கொண்டார் என்றும், எதிர்வரும் காலங்களில் 990 யூரோவாக இது உயர்வடைவதாகவும் இந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது.
Germany நாட்டில் 2025ஆம் ஆண்டில் தேர்தல் நடைபெறப் போகின்றது. அடிப்படை ஊதியம் என்பது 15 யூரோவாக வழங்கப்படும் என்ற உறுதிமொழிகள் அளிக்கப்படுகின்றன.
ஜெர்மனியில் வருகின்ற 23/2/2025 பொது தேர்தல் நடைபெற இருக்கின்றது. இதே வேளையில் தற்பொழுது பொது தேர்தலை முன்னிட்டு பல கட்சிகள் மக்களுக்கு பல சலுகைகளை வழங்குவதாக தெரிவித்து வருகின்றனர். இந்த அடிப்படையில் ஜெர்மனியின் தற்போதைய அதிபர் ஓலாஃப் ஷோல்ஸ் அவர்கள் தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்றில் கலந்து உரையாற்றும் பொழுது, தான் பதவிக்கு மீண்டும் தெரிவு செய்யப்பட்டால் 2026ஆம் ஆண்டு Germany யின் அடிப்படை சம்பளத்தை 15 யூரோவாக உயர்த்துவேன் என்று கூறியிருக்கின்றார். தான் முன்பு நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரங்களில், அதாவது கடந்த முறை ஜெர்மன் அதிபராக தெரிவு செய்யப்படுவதற்கு முதல் நடந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் தான் அடிப்படை சம்பளத்தை 12 யூரோவாக உயர்த்துவேன் என்று கூறியதாகவும் அந்த வாக்குறுதியை தான் பதவிக்கு வந்த பிற்பாடு நிறைவேற்றியதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது அடிப்படை சம்பளமானது தற்பொழுது 12 யூரோ 41 சென்டாக இருக்கின்றது. இதே வேளையில் 2025ஆம் ஆண்டு மேலும் 41 சென்ட் உயர்வு அடைய இருக்கின்றது. இதன் அடிப்படையில் பிரச்சார கூட்டத்தில் பங்கு பெற்றிய அதிபர் ஓலாப் ஷோல்ஸ் அவர்கள் மக்களிடையே தனக்கு வருகின்ற தேர்தலில் வாக்களிக்குமாறு வேண்டியிருக்கின்றார்.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பாரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பாரடைஸ் டோட்முண்ட். இனி உலகச் செய்திகள்.
அமெரிக்காவில் புதிதாக தெரிவு செய்யப்பட்ட அமெரிக்க ஜனாதிபதியான டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்காவில் உள்நாட்டு புலனாய்வுத்துறையான FBI என்று சொல்லப்படுகின்ற அமைப்பினுடைய புதிய தலைவராக இந்திய வம்சாவளியை கொண்ட காஷ் பட்டேல் என்பவரை தெரிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதுவரை காலங்களும் FBI என்று சொல்லப்படுகின்ற அமைப்பினுடைய தலைவராக கடமையாற்றிய கிறிஸ்டோபர் வாரே என்பவரை இவர் பதவி நீக்கம் செய்ய உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் கிறிஸ்டோபர் வாரே என்பவர் FBI என்ற அமைப்பின் மூலம் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு எதிரான பல குற்றவியல் விசாரணைகளை முன்னெடுத்தவர் என்பது தெரிந்த விடயமாகும். இதே வேளையில் புதிதாக தெரிவு செய்யப்பட இருக்கின்ற FBI என்று சொல்லப்படுகின்ற உள்நாட்டு போலீஸ் அமைப்பின் இயக்குநரான காஷ் பட்டேல் அவர்கள் அமெரிக்காவின் சிறந்த ஒரு சட்டத்தரணி என்றும், இதே வேளையில் அமெரிக்கா ஃபர்ஸ்ட் என்று சொல்லப்படுகின்ற அமெரிக்கர்களுக்கே முதலிடம் கொடுக்க வேண்டும் என்ற கொள்கையில் மிகவும் பிடிவாதமாக உள்ளவர் என்ற தற்பொழுது தெரிய வந்திருக்கின்றது.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 1630 00 78 00.
Germany நியோராவின் மெகா சேல் டென்மார்க் நகரங்களில் பண்டிகை காலத்திற்கு ஏற்ற புடவைகள் அனைத்தும் என்றுமே வாங்கி இருக்காத மலிவு விலைகளில் உங்களுக்கு வழங்கப்படுகின்றன. ஸ்டூவரில் டிசம்பர் 13ஆம் தேதி, ஹெர்னிங்கில் டிசம்பர் 14, 15ஆம் தேதிகளில், ஒவன்ரோவில் டிசம்பர் 16ஆம் தேதி இரண்டு வாங்கினால் ஒன்று இலவசம். Buy two get one free. Neora Bollywood textiles and jewellery.